என் பேர் நவீத் ஹுசைன். நான் நுங்கம்பாக்கத்துலேருந்து வரேன். இப்போ நீங்கள் வந்து ம, ஜாதிகள் அடிப்படையில் வந்து பிரிவினை இருக்கணும்னு சொன்னீங்க. அது வந்து மதம், இனம், மொழி, நாடு அந்த அடிப்படையில் வந்து பிரிவினை இருக்கலாமா?
சகோதரர் நவீத் அவர்கள் ஒரு நியாயமான கேள்வியை எழுப்பியிருக்கிறார். சரிங்க, பிறப்பின் அடிப்படையில் பேதம் கூடாது, ஏற்றுக்கிறோம். இப்போ மதத்தின் அடிப்படையில் நீங்கள் பே பேதம் பண்ணுறீங்களே, இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவ, இது மட்டும் செய்யலாமா? மொழி அடிப்படையில் தமிழன் தெலுங்கன் என்று சொல்கிறீர்களே, இது கூட, இது மட்டும் சரியா? பிராந்திய அடிப்படையில் பேசுகிறீங்களே சரியா? தமிழ்நாட்டுக்காரன் மராத்திக்காரன் என்றெல்லாம் சண்டை போட்டுக் கொள்கிறீர்களே, இது சரியா? ஜாதியை இவ்வளவு வேகமாக கண்டிக்கிற நீங்கள் இதை ஏன் கண்டிக்க கூடாது? மதம் அடிப்படையில் உள்ள வேறுபாடுகளை ஏன் கண்டிக்க கூடாது? எல்லாம் ஒண்ணுதாங்க. அதான் கேட்கிறார், அப்படித்தானே? சில அடிப்படை வேறுபாடுகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஜாதி என்பது பிறப்பின் அடிப்படையில் வருவது, மதம் என்பது கொள்கையின் அடிப்படையில் வருவது. கொள்கையின் அடிப்படையில் வருவது. ஒரு குறிப்பிட்ட கொள்கையை ஏற்றுக்கொண்டவர், ஏற்றுக்கொள்ளாதவர், இல்லையா? ஆத்திகர், நாத்திகர், இஸ்லாம் என்ற கொள்கையை ஏற்றுக்கொண்டவர், கிறிஸ்தவம் என்ற கொள்கை, அதாவது கொள்கையின் அடிப்படையில் வருவது. கிறிஸ்தவராக இருப்பவர் முஸ்லீமாக முடியும், முஸ்லீமாக இருப்பவர் வேறு கொள்கைக்கு போக முடியும். ஜாதியை மாற்றிக்கொள்ள முடியுமா? மாற்ற முடியாது. ஜாதி மாற்ற தகுந்ததன்று, பிறந்தா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, ஒன்றும் செய்ய முடியாது. இது கொள்கை சார்ந்தாக இந்த ரெண்டுக்கும் உள்ள ஒரு வேறுபாட்டை புரிந்து கொள்ள வேண்டும். கொள்கையின் அடிப்படையில் பிரிவினை உருவாது உலகத்தில் இயற்கை தானே, யாராலே தடுக்க முடியும்? எல்லாரும் ஒரே கொள்கையோடு இருக்க முடியுமா? சொல்லுங்க. உலகத்தில் பிறந்த அத்தனை பேரும் ஒற்றுமை என்ற பெயரால் ஒரே கொள்கையோடு இருக்க முடியுமா? எல்லாரும் ஆஸ்திகனாயிருங்க, எல்லாரும் நாஸ்திகனாயிடுங்க, எல்லாரும் கம்யூனிஸ்ட் ஆயிருங்க, எல்லாரும் முஸ்லீம் ஆயிடுங்க சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. மனிதனுக்கு சிந்தனை ஆற்றல் இருக்கிற வரை அவன் பல்வேறு கொள்கைகளில் இருந்து கொண்டுதான் இருப்பான். ஆகவே மத அடிப்படையிலான பிரிவுகளை தடுக்க முடியாது. அதனால் பாதிப்பு ஒன்றும் இல்லை. அது ஒரு கருத்து சார்ந்தது, கொள்கை சார்ந்தது. இது முழுக்க முழுக்க பிறப்பு சார்ந்தது. ஆக ரெண்டுக்குள்ள வேறுபாடு. ஆனால் அதே சமயத்தில் மத அடிப்படையில் பிரிவினை உண்டாகிற போதும் அதிலே சில நிபந்தனைகளுக்கு உட்பட்டுத்தான் அந்த பிரிவினைகள் இருக்க வேண்டும். குறிப்பாக மத மாச்சரியம் கூடாது, மதத்தின் அடிப்படையில் வெறி கொள்ளக்கூடாது, மதத்தின் அடிப்படையில் மற்றவருடைய உரிமைகளை மறுக்கக்கூடாது. ராமலிங்க அடிகளார் சொல்லியது போல மதமான பேயினை பிடியாதிருக்க வேண்டும். அது பேயா மாறிவிடக்கூடாது. மதம் என்பது ஒரு பேயாக மாறிவிடக்கூடாது. இன்றைக்கு நமது நாட்டிலே பார்க்கிறோம், மதம் என்பது வகுப்புவாதமாக மாறியிருக்கிறது. வகுப்புவாதம், ஆன்மீகம் வேறு, வகுப்புவாதம் வேறு. ஆன்மீகம் என்பது இறை இறை சிந்தனை, இறைவனை பற்றிய அச்சம், இறைவனுக்கு பதில் சொல்லியாக வேண்டும் என்ற உணர்வு, மனிதர்களை சமமாக பாவிப்பது, மனிதநேயம் கொள்வது, எல்லோருக்கும் உரிமைகளை வழங்குவது, யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்று சொல்வது இல்லையா? எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டுமே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்று சொல்வது, இதுக்கு பேர் தான் ஆன்மீகம். ஆனால் இதற்கு நேர் மாற்றமானது மதவெறி, பாசிசம், வகுப்புவாதம். இவர்கள் பிற மதங்களை வெறுப்பது, பிற மதங்களை அழிப்பது, பிற மதங்களை துன்புறுத்துவது, பிற மதங்களுடைய உரிமைகளை பறிப்பது, துவேஷத்தை விளைவிப்பது, சண்டையை உண்டாக்குவது, கலவரங்களை உண்டாக்குவது, பள்ளிவாசல்லையே குண்டு வச்சுட்டு அவன் மேலேயே பழிய போடுறது, இதெல்லாம் மதவெறியாக்காரர்கள் செய்யக்கூடிய வேலைகள். ஆக மதம் வேண்டும், மத வெறி கூடாது. ரெண்டுக்குள்ள வேறுபாட்டை புரிந்து கொள்ள வேண்டும். அதை போலவே இந்த இனம், மொழி, பிராந்தியம் இதுவும் தவிர்க்க முடியாது, தவிர்க்க முடியாத ஒன்று. ஒரு குறிப்பிட்ட மொழியில் தானே பிறந்தாக வேண்டும். நீங்கள் விரும்புறீங்களோ விரும்பலையோ, ஒரு குறிப்பிட்ட மொழி அது மனிதனுடைய இயற்கை. தன்னுடைய மொழியை பேசுவது, நேசிப்பது மனிதனுடைய இயற்கை இல்லையா? இப்போ இங்கிருந்து பாம்பேக்கு போறீங்க, அங்கே தமிழ் பேசணும் யாரா கண்டா என்ன சந்தோஷமா இருக்கு இல்லையா? அது இயற்கை, மனிதனுடைய ஒரு இயற்கை. இதுல என்ன தவறு இருக்கு? தவறு ஒன்றும் கிடையாது. அதே போல பிராந்திய உணர்வு இல்லையா? தமிழ் பேசுகிற தமிழ்நாட்டுக்காரங்களை போய் டெல்லியில பார்த்தா சந்தோஷமா இருக்கும், அமெரிக்காவில் போய் இந்தியர்களை பார்த்தா சந்தோஷமா இருக்கும். ஒரு வேளை சந்திரமண்டலத்துக்கு போனால் இந்த பூமியிலேருந்து யாராவது வந்திருக்காங்கன்னா அவங்கள பார்க்கறதுக்கு கூட சந்தோஷமா ஏற்படலாம். ஆக இது மனிதனுடைய ஒரு இயற்கை. தான் வாழுகிற பிராந்திய, தனது தெருக்காரன், தனது ஊர்க்காரன், இல்லை, இதெல்லாம் மனுஷனுடைய இயற்கை. இதெல்லாம் ஒன்றும் தவறு கிடையாது. இந்த பாசத்தை இஸ்லாம் ஏற்றுக்கொள்கிறது. இந்த இந்த மொழியின் அடிப்படையில், இனத்தின் அடிப்படையில் இருக்கின்ற பாசத்தை இஸ்லாம் ஏற்றுக்கொள்கிறது. எதை இஸ்லாம் எதிர்க்கிறது? இதன் அடிப்படையில் வெறியை உண்டாக்குவது. பற்று வேறு, வெறி வேறு. பற்று வேறு, வெறி வேறு. தமிழ் பற்று இருக்கலாம், தமிழ்நாட்டின் மீது பற்று இருக்கலாம், இந்தியாவின் மீது பற்று இருக்கலாம், இதெல்லாம் ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் வெறியாக மாறக்கூடாது. வெறிக்கு என்ன அளவுகோல்? அடுத்த கேள்வி, வெறிக்கு என்ன அளவுகோல்? நபிகள் நாயகம் இதற்கு பதிலளிக்கிறார்கள். இனவெறி என்றால் என்ன? சாவனிசம், இனவெறி, அரபியிலே அசபியா என்று சொல்வது. இனவெறி என்றால் என்ன? பெருமானாரிடத்திலே ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. ஒருவன் தான் சார்ந்திருக்கிற சமுதாயத்தை நேசிப்பது இனவெறியா? ஒருவன் தான் சார்ந்திருக்கிற சமுதாயத்தை நேசிப்பது இனவெறியா? நபிகள் நாயகம் பதில் சொன்னார்கள், அது இனவெறி அல்ல, அது இனவெறி அல்ல. இனவெறி என்பது தனது சமூகம் செய்கிற அநீதிகளுக்கு துணை போவதற்கு பெயர்தான் இனவெறி. தன்னுடைய சமுதாயம் தப்பு செய்தாலும் கூட அதை ஆதரிப்பது, இப்போ சொல்வார்கள், my nation right or wrong, என்னுடைய தேசம் நல்லது செஞ்சாலும் ஆதரிப்பேன், கெட்ட செஞ்சாலும் ஆதரிப்பேன், அநியாயமாக இன்னொரு மீது படையெடுத்தாலும் ஆதரிப்பேன், கொடுமைகள் படுத்தினாலும் ஆதரிப்பேன். இப்படி சொன்னால் அதற்கு பேர் அதுக்கு பேர் பற்றல்ல, அது தேச பற்றல்ல, அதற்கு பேர் வெறி. அதான் வெறி. பேட்ரியாட்டிசம் என்பது வேறு, நேஷனலிசம் என்பது வேறு. தேச பக்தி தேவை, ஆனால் இது வெறி. நமது நாடே இன்னொரு நாடின் மீது சுரண்டுகிறது, அநியாயப்படுத்துகிறது, மக்களை கொடுமைப்படுத்துகிறது, எங்க நாடு எது செஞ்சாலும் நாங்கள் ஆதரிப்போம் என்று சொல்வது பற்று சார்ந்ததல்ல, அது வெறி சார்ந்தது, அது வெறுக்கப்படுகிறது. இன்றைக்கு சொல்லுகிறார்கள் உலகத்திலே, இன்னொரு நாட்டின் மீது படையெடுத்தால் அதை ஆதரிக்க வேண்டும் என்று. ஈராக்கின் மீது அமெரிக்கா படையெடுத்து குண்டுமாறி பொழிந்து பத்து லட்சம் மக்களை கொன்றொழித்தது. அதை பற்றி அப்போது வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த மேண்டலின் ஆல்பிரைட் என்பவரிடத்திலே கேள்வி கேட்கப்பட்டது. இத்தனை பேர் செத்துருக்காங்களே, இதெல்லாம் it is the it works அப்படிங்கிற அந்த அம்மா, இது தேவைதான், அமெரிக்காவின் நன்மைக்காக இது தேவை. எப்படி? It is our in our own interest, we have to do that. அவர் சொல்றாங்க அந்த அம்மா, அமெரிக்காவின் நன்மைக்காக இத்தனை பேரை கொன்றதில் எந்த தப்பும் இல்லை. இதுதான் வெறி, இதுக்கு பேர் தான் வெறி. இது கூடாது. இன்னைக்கு கர கர்நாடகா நடந்து கொள்கிற விதம், தண்ணீரை தர மறுக்கிற விதம் வெறி. மகாராஷ்டிராவிலே இந்த சிவசேனைக்காரர்கள் மற்ற மாநிலத்துக்காரர்கள் அங்கே இருக்க விடாமல் விரட்டி அடிக்கிறது வெறி. அதே போல வடகிழக்கு மாநிலங்களிலே இந்தி மொழி பேசுபவர்களுக்கு எதிராக அவர்கள் கொடுமை நடத்துவது வெறி. ஆக பற்று இருக்கலாம், அதிலே வெறி இருக்கக்கூடாது. ஆக இரண்டுக்கும் இடையில் உள்ள வேறுபாடு. சாதி என்பது கூடவே கூடாது, சாதி என்பது கூடவே கூடாது. மதம் தவிர்க்க முடியாதது, இருந்துதான் தீரும். மத வெறி கூடாது. அதே போல இனப்பற்று மொழிப்பற்று என்பதும் தவிர்க்க முடியாதது, மனித இயற்கையின் பார்ப்பட்டது, அங்கும் வெறி கூடாது. ஆக சாதி கூடவே கூடாது. இவைகள் பற்றாக இருக்கிற வரை பிரச்சனை இல்லை, வெறியாக மாறுகிற போது பிரச்சனை உண்டாகிறது.